சத்யஜோதி பிலிம்ஸ் வழங்கும் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் பட்டாசு பொங்கல் முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நம்ம தல தளபதி தான் இப்போதைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் ஆண்டுகிட்டு இருக்க ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜென்ரேஷனை பிடிக்காத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, எல்லா ஜென்ரேஷனும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து தலை அவர்களை பற்றி நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க, தளபதிக்கும் சரி. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தலையை பற்றி என்ன அப்படின்னா சுவாரஸ்யமான விஷயங்களை ஒரு பழம்பெரும் நடிகை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, Sowcar Janaki மேடம் தான். எஸ், நம்ம எம்ஜிஆர் சார் சிவாஜி சார் காலத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் டூப்பராக கலக்கிக்கிட்டு இருந்த ஒரு மேடம் தான் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்த படங்களில் வந்து எல்லா படமும் நிறைய நல்ல படங்கள்லாம் நல்லபடியாக ஓடி இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப ஒரு கம்பேக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தம்பி அப்படின்ற படத்து மூலமாக கம்பேக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ், ஸோ இது மூலமாக வந்து இப்போ ரீசெண்ட் ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரி நேரத்தில் என்ன நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த வரிசையில் வந்து ajith சாரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ajith வந்து ஒரு ஜென்டில்மேன், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் அவர் வந்து ஒரு பாலிஸ்ட் நடிகர். அப்படி இருந்தும் அவருக்கு வந்து பி அண்ட் சி சென்டரில் வந்து ஆடியன்ஸ் இருப்பது தான் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ரொம்ப மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கலாம். ஏன் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நிறைய ஆடியோ லான்ச் போக மாட்டார், எங்கள் ப்ரொமோஷன்ஸும் கலந்துக்க மாட்டார். பட் இருந்தும் கூட ரசிகர்கள் வந்து இருந்தாலும் கொண்டாடுறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்கும். பட் இருந்தாலும் கூட அவர் என்ன சொல்ல வராரோ அது எல்லாத்தையுமே அவர் படத்து மூலமாக அவர் வசனங்கள் மூலமாக சொல்லி முடிச்சிடுறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, நம்ம தலையை பற்றி பேசிச்சுன்னா தளபதியை பற்றி கண்டிப்பாக பேசி ஆகணும் இல்லையா? அந்த வரிசையில் தளபதியை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து வந்திருக்கு. குட்டியாக இருந்தப்ப அப்பயே வந்து பயங்கரமாக பேசியிருப்பாப்புல. வேறு யாரும் இல்லை, ஆக்டர் மகேந்திரன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அது மாஸ்டர் மகேந்திரன்னா இன்னும் எல்லாருக்கும் தெரியும். குட்டி வயசுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாண்டியராஜன் படத்துல வந்து நிறைய படம் ரோல் பண்ணியிருப்பாரு. குறிப்பிட்டு அவங்க பையனா வந்து சூப்பராக நடிச்சிருப்பாரு. அந்த ரெண்டு பேருமே வந்து காம்பினேஷனாக கண்டிப்பாக உங்க மைண்டுக்கு ஞாபகத்தை வந்துரும்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தன்னோட ரசிகர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு குட்டியாக ஒரு கிளிப்பை மட்டும் கட் பண்ணி வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்னன்னா தளபதி கிட்ட உரையாடுற அந்த கான்வர்சேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தளபதியை பற்றி அந்த விஷயம் வந்து இன்னும் எப்படி நான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கேட்டிருக்காரு. பட் அதுக்கு வந்து ஆக்டர் மகேந்திரன் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தார் அப்படின்னா, தளபதினா சும்மாவா, விஜய் சாரோட நடிச்சது எப்பயுமே ஸ்பெஷல் தான், மாஸ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து புகழாரம் சூடியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம பிடிச்ச நடிகரோட நடிக்கும் போது ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலத்தால் அழியாமல் என்னன்னா தொட்டு தொட்டு வந்துட்டே இருக்கு. இதுவும் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஸோ இப்பயும் வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சா நடிக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக தான் காத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு பெரிய மெமரிஸாக இருக்கும். அந்த வரிசையில் இவரும் வந்து ரொம்ப காலமாக ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. இவருக்கும் இன்னும் நிறைய நிறைய நல்ல படங்கள் அமைக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும் கலக்கல் டீம் சார்பாக சொல்லிட்டு, இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்விகள் கேட்டுக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முறையாக ரஜினி வந்து போலீஸாக நடித்த திரைப்படத்தோட பேர் என்ன? Option A Pandian, option B Kodi Parakkudu, option C Moondru Mugam, option D Darbar. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க.
கரெக்டாக ஆன்சர் பண்ணுற வின்னர்ஸ்க்குலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.